ஓம் சாய்ராம். மகளே, உன் மனதில் ஏற்படும் அனைத்து விதமான கேள்விகளுக்கும் விடையாக அப்பா நான் இருக்கிறேன். எவன் ஒருவன் எப்பொழுதும் சாய் நாமத்தை கூறிக்கொண்டிருக்கும் ஒருவனுக்கு மனதில் ஏற்படும் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் மனதில் ஏற்படும் குழப்பங்களுக்கும் ஒரு மருந்தாக அப்பா நான் இருக்கிறேன். அப்பா என்று கூறும் அந்த அடுத்த நிமிடத்தில் உனது அப்பாவாக நான் வந்து உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன். எனது நாமத்தை கூப்பிடும் உனக்காக ஓடோடி வருவேன். மகளே, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி சர்க்குரு சாயி என்ற மந்திரத்தை எப்பொழுதும் நீ ஜபித்து கொண்டே இரு. அப்பா நான் உனக்கு கஷ்டங்கள் வரும் முன்னரே உன்னை காத்தருளுவேன். எப்பொழுதெல்லாம் நீ கஷ்டம் என்று நினைக்கின்றாயோ அந்த தருணத்தில் அப்பா நான் உன் கூடவே இருந்து உன்னை காத்தருளுவேன். இது சாயப்பாவின் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம்.